என்னப்பா இப்படி பண்ணிட்டு இருக்க? சாப்பிடு.
ஏமா ஏதாவது கறி சோறு சாப்பிட்டா பரவாயில்ல, இந்த சாம்பார் சோறு சாப்பிட்டா நாக்கே செத்து போதுமா. எனக்கு இதெல்லாம் வேண்டாமா.
என்னையா இப்படி பண்ற? அதுக்குன்னு வெறும் வயித்தோட உன்னை அனுப்ப முடியுமா?
வேணும்னா ஒரு 100 ரூபா கொடுங்க, கேன்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்.
ஏற்கனவே உங்க அப்பா கிட்ட 3000 ரூபாய் வாங்கியிருக்கு. நேத்து வேற பீஸ் கட்டுறதுக்குன்னு ஏகப்பட்ட பணம் வாங்கியிருக்கோம். மறுபடியும் மறுபடியும் காசு கேட்டா அவர் ஏதோ நினைச்சுக்குவாருடா. ஒரு நாள் பொறுத்துக்க. இன்னைக்கு சாயங்காலம் நீ வீட்டுக்கு வரும்போது கறிச்சோறு தான் ஆக்கி வைப்பேன்.
அப்ப மட்டும் காசு கேட்டா அப்பா எதுவும் சொல்ல மாட்டாரா?
நான் எதுக்குடா உங்க அப்பா கிட்ட காசு கேட்கணும்? அதுவும் கடவுளா பார்த்து எனக்காக கொடுப்பாரு.
என்னம்மா சொல்றீங்க?
அதெல்லாம் அப்படிதான்டா.
ஐயோ அம்மா சொல்லுங்கம்மா, என்னம்மா விஷயம்?
உங்க அம்மாவை யாருன்னு நினைச்ச? வெளியே ஒரு பெரிய சேவல் சுத்திக்கிட்டு இருந்துச்சு பாத்தியா?
ஆமாம்மா, நேத்தெல்லாம் சுத்திக்கிட்டு இருந்துச்சு.
அந்த சேவலை இன்னைக்கு ஆள் இல்லாத நேரத்தில் பிடிச்சி அதை நல்லா உரிச்சு குழம்பு வச்சு வைக்கிறேன். வந்தோடனே நீ சாப்பிடலாம், சரியா?
ஏம்மா யாராவது ஏதாவது சொல்ல மாட்டாங்களா?
யார் என்ன சொல்ல போறா? நம்ம வீட்டுக்கிட்ட வந்தா நம்ம பொரிச்சு தான் திம்போம். அவன் வீட்டில் அதை தான் மேய்க்க விடணும். நம்ம என்ன இழிச்ச வாய்களா அதை நம்ம வீட்டில் விட்டு மேய விடுறதுக்கு?
நீ சூப்பர்மா.
சரி சரி, கொஞ்சோண்டு சாப்பிடு தங்கம்.
ம் சரி, ஊட்டி விடு.
சாப்பிடியா? சாப்பிடு. எப்படியா, நல்லா இருக்கா?
ஆனா என்ன, சாம்பாருக்கு பதிலா ஒரு கறிச்சோறு ஆக்கியிருக்கலாம்.
சரியா சரியா, சாயங்காலம் ஆக்கி வைக்கிறேன், நீ சாப்பிடியா? என் முத்து கேட்டு என்னைக்கு நான் செய்யாம இருந்திருக்கேன்? சாப்பிடு.
என்னம்மா பையன் சாப்பிட்டானா?
சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க.
மணி ஆயிடுச்சு. அம்மா எனக்கு போதும்மா, அப்பாவை காக்க வைக்க கூடாது, அதனால நான் கிளம்புறேன். ஐயா ஐயா நீ சாப்பிடு, அப்பா நான் வெயிட் பண்றேன், நீ சாப்பிடு. அப்பா உங்களுக்கே 1008 வேலை இருக்கும், எனக்கொசரம் நீங்க காத்துக்கிட்டு இருந்தா அந்த வேலை எல்லாம் கெட்டு போகும். அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்ப்பா. என்னப்பா நீ?
வெறும் வயித்தோட எப்படியா?
அம்மா அதான் மதியானம் சாப்பாடு கட்டி கொடுக்குறீங்களா, அதுல சாப்பிட்டுக்கிறேன்.
ம் சரி இரு, இந்த கையை கழுவிட்டு வந்துடுறேன்.
அப்பா புதுசா காலேஜ் போறோம், அங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க என்னன்னு தெரியலப்பா. கவலைப்படாதயா, அதெல்லாம் நான் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. என் பையன் இல்ல, யார் உன்னை என்ன சொல்லுவா? ம் சரிங்கப்பா.
இந்தாயா.
என்ன ஒரே ஒரு நோட்டு தான் இருக்கு, சாப்பாடு மட்டும் இவ்வளவு பெருசா இருக்கு.
அது ஒன்றும் இல்லைங்க, பையன் 6 நோட்டு ஏதோ வாங்கணும்னு தான் சொன்னான். நான் தான் வந்துட்டு சொன்னேன், அப்பா ஏகப்பட்ட கஷ்டத்தில் இருக்காரு, நீ இந்த ஒரு நோட்டையே வச்சுக்க சாமின்னு. அதனால அவன் 6 நோட்டுக்கு இந்த ஒத்த நோட்லேயே பிரிச்சுக்கிட்டு படிச்சுக்கிறேன் எழுதிக்கிறேன்னு சொன்னாங்க.
மகனை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு அப்படியே பெருமையா இருக்கு. இப்படியாப்பட்ட பையனுக்காக என்ன வேணாலும் செய்யலாம். ஐயோ அப்பா. சரியா 6 நோட்டே வாங்கிக்க, ஒத்த நோட்ல எல்லாம் எழுதிக்கிட்டு இருந்தா அது சரிப்பட்டு வராது. ஏன்னா படிக்கிறது இதெல்லாம் படிப்பு கெட்டு போகும். 6 நோட்டுக்கு எவ்வளவு ஆகும்?
என்னங்க 6 நோட்டுக்கு 600 ரூபா ஆகுங்க.
6 நோட்டுக்கு 600 ரூபா ஆகுதா? அப்பா நீங்க எனக்கு ஒரு 300 ரூபா கொடுங்கப்பா போதும். 600 ரூபால எதுக்கு, சின்ன நோட்டாவே பாத்துக்கிறேன். ஆட என்னப்பா இரு, 600 ரூபா எடுத்துட்டு வந்து தாரேன். நல்லா பெரிய நோட்டா வாங்கி எழுது, நல்லா படிச்சாதானே நல்ல இதா பார்த்து கல்யாணம் பண்ண முடியும். <laughs> எம்மா ஒரு நோட்டு 100 ரூபாய்க்கேம்மா வாங்குவாங்க, ஒரு 30 ரூபா 40 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு என்னம்மா இப்படி அடிச்சு விடுற?
ஏண்டா இப்படியெல்லாம் பேசினாதான்டா காசை கறக்க முடியும். சும்மா 1 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கும் போய் நாக்கு தொங்க போட்டுக்கிட்டு இருக்க முடியுமா?
ஐயா இதுல 600 ரூபா இருக்கு, நோட்டு வாங்கிக்க. ஆ சரிங்கப்பா, சரி வாங்க போலாம். ஏம்மா உனக்கு காசு வேணுமாம்மா?
உனக்கு 100 ரூபாய்க்கு சாப்பாடு தானே வாங்கிக்கிறேன்னு, 100 ரூபா போக மீதி 500 ரூபாயை கொடு. அப்புறமேட்டுக்கு தேவைப்படும் போது கொடுக்குறேன். நீ மொத்தமாக கொண்டு போனீங்கன்னா ஒரே தான் செலவு பண்ணி போடுவேன். அப்புறம் தினந்தோறும்லாம் இப்படி போய் சொல்லியெல்லாம் வாங்க முடியாது.
ம் சரிம்மா. ஏமா வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்க? உள்ள போய் உட்காரு போ.
இருக்கட்டும்பா.
சரி தங்கம், போயிட்டு வரேன்.
காலேஜுக்கு பணம் கட்டணும்னு அப்பா கிட்ட கேட்டேன். ஆனால் அவர் வாயே திறக்கல. இப்போ என்ன பண்ணுறது? கடைசி செம, யார்கிட்ட தான் போய் காசு கேட்கறது? ஒன்றுமே புரியலையே. அவரோட நம்பரும் இல்லை. பேசாட்டுக்கு கதிர்க்கு ஃபோன் பண்ணி கேட்போமா? ஆஹா, கதிர்க்கு இத்தனை நாள் வரைக்கும் பேசலை. அவனுக்கு இப்போ கல்யாணமும் ஆயிடுச்சு. நம்மளாம் ஃபோன் பண்ணி பேசணும்னா அது பின்னாடி அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும். வேண்டாம். இப்போ என்ன பண்ணுறது? நமக்குன்னு யார் இப்போ பணம் கட்டுவா? இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஏய் இங்க இரு. அம்மா கூப்பிட்டீங்களா? உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? எனக்கு என்ன வந்து சொந்தம் இருப்பியோ? ஏமா இங்கெல்லாம் சாப்பிட்டோமே, இதெல்லாம் எடுத்து வைக்கணும்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா? நீ பாட்டுக்கு வெளியே போய் உட்காந்துருக்க. இல்லம்மா சும்மாதான். நீ சும்மா தானே உட்காந்துருக்க. எதுக்கு தான் உனக்கு தண்டத்துக்கு சோறு போடுறோன்னு தெரியல. ஒரு வேலை வெட்டிக்கு பிரயோஜனம் இல்ல. பாத்திரம் மண்டெல்லாம் கிடக்கு, எடுத்து போட்டு கழுவ வேண்டியதானே. எனக்கு என்ன வந்துச்சேன்னு உட்காந்துருக்க. எரிச்சல் தான் வருது. இந்தா எடுத்து வைக்கிறேன். சீக்கிரம் எடுத்து வை. அது எது எறும்பு வந்துருச்சுன்னா அப்புறம் அது வேற கடிச்சு தொலையும். சரி சரி, அப்பாய் வந்துட்டேன், அப்பாய் வந்துட்டேன்டா, வந்துட்டேன்டா. என்னங்க என்னங்க, குடிங்க குடிங்க குடிங்க. என்னடா தள்ளி விடுற? குடி தங்கம். அலறா தங்கம், பால் குடிக்க மாட்டேங்கிறா. ஆ, எனக்கு தெரியாது, உனக்கு தெரிஞ்சிருமா? சரியாத்தா, உன் நாத்தனாருக்கு நீயே குடு. ஐயோ, இது எப்பயில இருந்து? ஐயோ, வாடி என் கட்டி கரும்பு.
ஐயோ ஐயோ, அறிவு கொழுந்து. பக்கத்தில் கேட்டு வந்துட்டீங்க தானே? நல்ல பள்ளிக்கூடம் தானே?
ஆ கேட்டேன் கேட்டேன், நல்ல பள்ளிக்கூடம் தான் சொன்னாங்க.
ஏன்னா இப்போதைக்கு நம்ம குடும்பம் இருக்க சூழ்நிலையில பெரிய பள்ளிக்கூடத்தில் சேர்த்தா காசெல்லாம் கட்ட முடியாது.
இல்லை இல்லை, இது அந்த அளவுக்கெல்லாம் வசதி இல்லை இல்லை, நம்மள மாதிரி தான்.
முதல்ல இருந்த மாதிரியே இல்லை, இது எப்படி?
முதல்ல இருந்த மாதிரி தான்.
அப்போ சரி, ரொம்ப அதிகம்னா கட்ட முடியாதுங்க. அப்புறம் ரொம்ப சிரமமாக போயிடும். வீட்டு வாடகை வேற இருக்குது, அப்புறம் தண்ணி பில்லு, கரண்டு, அது இதுன்னு ஏகப்பட்ட செலவு இருக்குது.
சரி சரி, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, பார்த்துக்கலாம். அம்மா உங்களுக்கு பிபி மாத்திரை இருக்கா? டிவியை பார்த்தா அப்படியே முழுகிடுறது. மா பிபி மாத்திரை இருக்கா உங்களுக்கு?
ஆ இருக்குப்பா, இன்னும் ஒரு 3 நாளைக்கு வரும்.
சரி சரி, அந்த அட்டையை எடுத்துட்டு போறேன், ஒரு செட்டு வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிப்பா, வாங்கிட்டு வா.
அம்மா எடுத்துட்டு வந்துடுறியா?
சரிங்க, நான் தான் எடுத்துகிட்டு வரேன்.
வேற எதுவும் உங்களுக்கு வேணுமா?
எனக்கு ஒன்றும் வேணாயா. உங்கள் அத்தை தான் நைட்டில் கால் வலி கால் வலின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு ஒரு செட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுங்கய்யா.
கால் வலி கால் வலின்னு கடையில் மாத்திரை வாங்கி சாப்பிட்டா சரியா போயிடுமா? ஆஸ்பத்திரிக்கு போனா தான் நல்லாவும்.
சரி, அப்போ கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க.
ஆ இந்த பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து கூட்டிட்டு போகிறோம். எப்படியோ அந்த சிம்மில் இருக்க நம்பர்லாம் எழுதி வச்சதுனால பரவாயில்ல, இல்லைன்னா நம்பர் தேடி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் நான் இருக்கும். கையெழுத்து பாரு எந்த லட்சணத்தில் இருக்குன்னு. இவனுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? யாரு தனுஷா? ம், இவருக்கு ஸ்டைல் பண்றதுக்கே நேரம் சரியா இருக்கு, இதுக்கெல்லாம் எங்க நேரம் இருக்க போகுது? நேரத்தில் யாருன்னு தெரியலையே. ஹலோ சொல்லுங்க சார், நான் சந்தோஷ் பேசுகிறேன், மகாவோட ஹஸ்பண்ட். ஓ, அந்த கரஸில் படிக்குது அந்த பொண்ணுவா? ஆ ஆமாம் சார், அதே பொண்ணு தான். இந்த செம் ஃபீஸ் கட்டலை, எதுவுமே பண்ணலை, வந்து நோட்ஸ்க்கு எதுவுமே கேட்கல. ஆ சார், அதுக்கு அமௌண்ட் கட்டுறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். நான் இப்போ வெளியே இருக்கிறதுனால அங்கே வந்து ஆஃபீஸில் கட்ட முடியாது. உங்களுக்கு ஃபோன்பே பண்ணிடுறேன், நீங்கள் அதை என்னன்னு கொஞ்சம் பார்த்து பில் பே பண்ணிவிட்டு என் மனைவியை வர சொல்லி கொடுத்துட்றீங்களா? ஏன் உங்கள் மனைவிக்கிட்டே கொடுத்து விடுங்களே, அவங்களே அங்கே கவுண்டரில் கட்டிடுவாங்க. அது இல்லைங்க, அவங்கக்கிட்ட பட்டன் ஃபோன் தான் இருக்குது, இந்த ஃபோன் இல்லை. அதான் கொஞ்சம் எல்லாருமே வெளியே இருக்கிறதுனால கட்ட முடியல, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. சரி ஓகே, இந்த நம்பருக்கே சென்ட் பண்ணிவிடுங்க. ஆ ஓகேங்க. நோட்ஸுக்கு சேர்த்தா அப்படியே அமௌண்ட் பே பண்ணிடுவா? அப்படின்னா அதுக்கு ஒரு 3750 சம்திங் ஆகும். அதையும் சேர்த்து பண்ணிடுங்க, நான் கொடுத்துட்றேன் அவங்கள வர சொல்லி. ஆ ஓகேங்க, நான் இந்த உடனே பண்ணுறேன். ஆ ஓகேங்க, பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்கள். ஆ okay sir, thank you.
அதுக்கு எப்படிடா கண்ணை துடைக்க தெரியும்? நம்ம தான் கண்ணை தொடச்ச விடணும். என்ன மேடம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கிளம்பலையா?
மணி ஆயிடுச்சு, அம்மா இருக்காங்களா, அவங்க பார்த்துப்பாங்க. வா நம்ம போலாம். எம்மாடி நான் கொடுத்தா குடிக்க மாட்டேங்கிறாமா, அலறா தள்ளி தள்ளி விட்டுட்டு. அவ கொடுக்கவும் தான் குடிக்கிறா. சரி ஒரு 5 நிமிஷம் இருங்க, குடிச்சிட்டு அப்புறம் போவீங்க. ம் சரிதான்.
எல்லாம் என்ன பேசிட்டு இருக்கீங்க?
எல்லாம் என் பேத்திங்க ரெண்டு பேத்தையும் தான் பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி சரி.
ஆத்தி இப்பதான் சிரிக்கிறாமா, பசிக்கு தான் அழுதுருப்பாளோ என்னவோ. நம்ம கொடுத்தாலும் குடிக்கல, இப்பதான் சிரிக்கிறா. சின்ன பிள்ளைங்கன்னா அப்படித்தானே, வயிறு நிறையிற வரைக்கும் அப்படி இருக்குங்க. வயிறு நிறைஞ்சதுன்னா அதுங்க பாட்டுக்கு இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு இருக்குங்க.
பத்ராவுக்கும் அன்புக்கும் இன்னைக்கு வரும்போது ட்ரெஸ் எடுத்துட்டு வரணும். பத்ராவுக்கும் துணியே இல்லை, 2-3 துணியே தான் இருக்குது. அதையே தான் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் அவசரத்தில் அங்கே விட்டுட்டு வந்தாச்சு. வரும்போது எடுத்துட்டு வரலாம்.
கோயிலுக்கு போறோம்னு சொன்னீங்களே, இன்னைக்கு தானே? ஆமா, தினமும் லீவா போட்டுக்கிட்டு சுத்துறதுன்னா உனக்கு ஜாலியா தான் இருக்கும். இன்னைக்கெல்லாம் இல்ல, இன்னும் 2 நாள் ஆகும். இன்னும் 2 நாளா?
பள்ளிக்கூடம் போறதுனால ஐயாவுக்கு வலிக்குமே.
நான் ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சேன்.
எனக்குமே ஜாலியாக தானடா இருக்கு. இன்னைக்கு மட்டும் என்ன புதுசு?
இங்க பாருடா, இங்க பாரு, முதல்ல மாதிரிலாம் இருக்காத, வேலை வெட்டிக்கு போ.
என்னவா?
சரியா? சும்மா வீட்டில் வந்துட்டு உக்காந்துக்கிட்டு வெட்டி நாய் அடிச்சுக்கிட்டு இருக்காத.
நான் முதல்ல மதியா செலவு பண்ணிக்கிட்டு திரிகிறேன். உங்ககிட்ட காசை மொத்தத்தையும் கொடுத்துட்டு 15க்கு கையேந்து நின்றுகிட்டு இருக்கேன். என்னமா நான் செலவு பண்ற மாதிரியே நீ பேசுவ.
எல்லாரும் வெளியே கிளம்பிட்டா பாவம் அந்த கோழிக்கு இறையும் இருக்காது, தண்ணியும் இருக்காது. எல்லாம் எடுத்து வச்சு உள்ளே அப்படியே இதை போட்டு கவுத்து வச்சுட்டு போயிடுவான். வெளியெல்லாம் விட்டாலும் யாரும் பிடிச்சிட்டு போனாலும் தெரியாது. 2 நாளைக்கு இந்த கோழியை காவந்து பண்ணணுமே, அதுக்கு எல்லாமே பண்ணி தானே ஆகணும். பக் பக் சாப்பிடு சாப்பிடு. கூட எடுத்துட்டு வந்து கவுத்து போடுவோம். இரு, சாயங்காலம் வந்து திறந்து விட்றேன். மணி ஆயிடுச்சு, சோத்து கூட எடுத்துட்டு கிளம்புவோம்.
நான் முதல்ல மதியா செலவு பண்ணிக்கிட்டு திரிகிறேன். உங்ககிட்ட காசை மொத்தத்தையும் கொடுத்துட்டு 15க்கு கையேந்து நின்றுகிட்டு இருக்கேன். என்னமா நான் செலவு பண்ற மாதிரியே நீ பேசுவ.
இல்லடா, இனிமே செலவு பண்ணாம சிக்கனமா இருக்கணும்ன்றேன்.
அப்படின்னா தீபாவளிக்கு அரவிந்துக்கு துணி எடுக்க கூடாதுன்னு சொல்றேன், அப்படித்தானே? உங்க அப்பா இதான் வீடு கட்டணும், ஏகப்பட்ட செலவு கிடக்குது, காசு மிச்சம் பண்ணணும், சேர்க்கணும், வைக்கணும், அப்படி இப்படின்னுது. அப்படின்னா இந்த மாதிரி தண்ட செலவெல்லாம் கட் பண்ண தானே முடியும். இதுதான் சரி. நீ மட்டும் ஓடி போனு வச்சுக்கவே, வீட்டுல 10 காசு செலவு இல்லைன்னா பாத்துக்கவே, தினந்தோறும் அதை வாங்கி வந்து கூட, இதை வாங்கி கூட, இதை திங்கணும் அதை திங்கணும், நொய்யு நொய்யுன்னு எதையாவது ஒண்ணு கேட்ப. அந்த செலவெல்லாம் மிச்சமாயிருடா, எங்கிட்டாவது ஓடி போயிருடா.
ஐயே, வெளியே நின்னேதான் கத்தியே செழிப்பாங்க. இந்த வார இருங்க. ஐயே, இது வீடா வேற ஏதாவது? எதுக்கு அப்படி காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கீங்க வெளியே நின்னுகிட்டு? நாலு பேர் பார்த்து சிரிக்கணுமா? அம்மா, அப்பா எனக்கு தீபாவளிக்கு துணி எடுக்க வேணாம்னு சொல்லுதுமா.
ஐயே, காலங்கத்துல நீ கம்முனே இருக்க மாட்டியா? வாயை வச்சுக்கிட்டு பள்ளிக்கூடம் போற பையன்கிட்ட அதை இதுன்னு சொல்லி பாப்பா அழுதுகிட்டு இருக்கான். ஏயா அப்படி என் உசுர் எடுக்கிற காலங்கத்தாலேயே.
அட உன் மாமியார் தான் செலவு பண்ண கூட கூடாதுன்னு. அதான் தீபாவளி வருதுல, அதான் அரவிந்த் சாமிக்கு துணி எடுக்கிறதுக்கு தனியா செலவு பண்ணணுமே, அதான் அது எடுக்க வேணாம்னு சொன்னேன். அதுக்கு தான் அந்த ஒரு அழுக.
ஐயே, சின்னதுக்கும் சேர்த்தி இல்ல, நீ பெருசுக்கும் சேர்த்தி இல்ல. ஏம்மா, எனக்கு மட்டும் துணி எடுத்து கொடுக்கலடா, நான் வீட்டை விட்டே போயிருவேன்ப்பா. போறது இருக்கட்டும், முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பு போ. என் மேல யாருக்குமே பாட்டை இல்லையே. ஓ ஐயோ ஐயோ ஐயோ, ஒண்ணும் இல்லடா. உனக்கு துணி எடுக்கதான் எடுக்குது, உங்க அப்பனுக்கு தான் எதுவும் இல்ல, சரியா?
அரவிந்த் சாமி அப்படி போய் சொல்லி ஏமாத்தல நினைக்காத. அரவிந்த் சாமி உசாரு, அரவிந்த் சாமியா கொக்கா.
நீ ஒத்த வாங்கிட்டு தான் போற. முதல்ல வண்டியை எடியா. நீ வாய வச்சுட்டு கம்முன்னு இருடா, அவன் தான் அழுகுறான்ல.
அரவிந்த் அரவிந்த்
எனக்கு மட்டும் துணி எடுக்கலடா, நான் வீட்டை விட்டே போயிருவேன். ஐயே, உங்க அப்பனுக்கு தான் துணி எடுக்கல, உனக்கு ரெண்டு துணி எடுத்துறேன், சரியா? இன்னைக்கு ஏறுடா தங்கம், வண்டியில ஏறு.
போய் சொல்லலாம், ஆனா பொருந்து சொல்லணும். அமுதா
வாய மூடு, வண்டியை ஏறியா.
அத்தா நீலவேணி,
வண்டியை ஏறு,
நல்ல மாமியாரு, நல்ல மருமவ.
வண்டியில ஏறு நீ, அப்படியே நிக்காம. அம்மா, எனக்கு ரெண்டு துணி தானம்மா. ஆமா, வண்டியில ஏறு. என்னப்பா ஐஸ் கிரீம் சூப்பரா.
குசுப்பாண்டிக்கெல்லாம் கொம்பு முளைக்கணும்னு நான் என்ன கனவா கண்டேன்.
இதுக்கு பேர் தான் கட்டுக்கு சிறுசானாலும் காரம் பெருசுன்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு தடவைக்கு இரு தடவை என்கிட்ட மோதுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பார்க்கணும். டேய், மதியானம் சாப்பிட வருவியா வீட்டுக்கு?
வாரேன் வாரேன்.
நானும் அத்தையும் தோட்டத்துக்கு போயிருவோம், இன்னைக்கு வீட்டுக்கு வர மாட்டோம். இந்த கோழி பற அடைச்சு கிடக்குது உள்ள. வந்த உடனே அதை எடுத்து வெளியே கொஞ்ச நேரம் மேய விட்டுப்புட்டு அதுக்கப்புறம் இற போட்டு தண்ணி வச்சு உள்ள வச்சிரு, சரியா?
இந்த வேலைக்கெல்லாம் நான் தேவை.
கோழி எடுத்து குழம்பு வச்சா நீ என்ன வேணான்னு சொல்லிடுவியா? மொதுக்கு மொதுக்குன்னு தான் திம்ப, அப்புறம் என்ன?
முதல்ல நான் ஒரு விஸ்வரூபம் எடுத்து இந்த அமுதாவை தூக்கி போட்டு மிதிக்கணும். பொஸ்கு பொஸ்குன்னு கையை நீட்டி போடுறாயா, அட்டி தாக்க முடியல.
அப்பா ரெண்டும் ரெண்டுக்கு சாத்தி இல்லம்மா. எப்பா முடியலத்த, சின்னதுதான் இப்படி இருக்குது. சரி பெருசா அறிவுரை சொல்லணும்னு பார்த்தா பெருசு அதுக்கு மேல இருக்கு. சரி வாமா, வீட்டுல பூட்டி போட்டு தானே போவோமா? ஆ பூட்டி வச்சுட்டேன், வாங்க போவோம்.